ஹலோ விவாஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான மாற்றங்களானது, சுவாரஸ்யமான நிகழ்வுகளானது அவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துடைய இந்த ஏப்ரல் மாதமானது மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ராகு, சூரியன் மற்றும் சுக்கிரன் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருக்காரு. ராகு மற்றும் சூரிய கிரகணமானது இந்த பகுதியில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடும். இது உங்களுடைய தொழிலுக்கு அவ்வளவு நல்லதாக இருக்காதுங்க. எனவே தான் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. இல்லை என்றால் நீங்க தேவையில்லாத சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக சந்திக்கலாங்க. உங்களுடைய பதினொன்றாவது வீட்டில் பிற்போக்கான புதனுடன் வியாழன் உங்களுடைய வருவாயை உயர்த்துவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இருப்பினுமே ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதன் பிற்போக்கு உங்களுடைய பத்தாவது வீட்டிற்குள் நுழைவதால வேலையில சிரமம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில அதிருப்தியானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க கொடுங்க. இதனால குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் நலமும் பாதிக்கப்பட வாய்ப்புகளானது உள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா யாருடனோ உங்களுக்கு தகராறு செய்வதையோ சண்டையிடுவதையோ முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். இதை தவிர்க்க அமைதியாக இருந்து தகராறு பெரிதாகாமல் இருக்க கொடுங்க. மேலும் இந்த மாதம் திருமண வாழ்க்கைக்கு அற்புதமானதாக இருக்கும். ஆனாலுமே உங்களுடைய காதல் விவகாரங்களை பற்றி பேசினால் நீங்க கலவையான விளைவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுக்கு இடையில பாச உணர்வுகள் இருக்கும். ஆனாலுமே நீங்க ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்வதில் சில சிரமங்களானது இருக்கலாங்க. நீங்க எப்பொழுதுமே வெளிநாடு செல்ல விரும்பினால் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. மாணவர்களுக்கு மாத தொடக்கத்துல இருந்து நன்மை உண்டாகும். நீங்க உங்களுடைய வேலையில வெற்றியை அடைவீர்கள். உங்களுடைய மூத்த சகோதரர்களுடைய உதவியால மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உடல் நலம் தொடர்பான சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக அவங்களுடைய கெரியர் இனி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகத்தான் மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. அதாவது மாத தொடக்கத்துல ராகுவும் சூரியனும் நெருக்கமாக இருப்பதால ராகு சூரிய கிரகண தோஷமானது ஏற்படுங்க. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சுக்கிரனுடன் சேர்ந்து புதன் பின்வாங்குகிறது மற்றும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பத்தாவது வீட்டிற்குள்ள நுழைய போறாரு.
இந்த கிரக அமைப்புகளின் படி பார்க்கும்போது நீங்க வேலையில பல தடைகளை சந்திக்க நேரிடலாங்க. உங்களுடைய பணி குறைந்த கவனத்தை பெறலாம். மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையை அனுபவிப்பீர்கள். ஆனாலுமே நீங்க முன்னேற உங்களுடைய தைரியத்தை தக்க வைத்து கொண்டு உங்களுடைய வேலையில கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எவ்வாறாயினும் இந்த நேரத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இருப்பார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியுடைய ஆதாரமாக உங்களுக்கு அமைய கொடுங்க. இது உங்களுடைய துறையில கடினமான சூழ்நிலைகள் இருந்த போதிலுமே உங்களை நீங்க மேம்படுத்துவதற்கு தடைகளை கடப்பதற்கும் உங்களை அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய ஒரு நல்ல விஷயமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால நீண்ட போராட்டத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா சாதனையை படைக்க முடியுங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிறுவனத்துல மாத தொடக்கத்துல இருந்து நல்ல செயல்திறனை எதிர்பார்க்க வேண்டும். உங்களுடைய செயல்திறனானது நாளுக்கு நாள் மேம்படுங்க. இது உங்களுடைய நிறுவனத்தின் சுறுசுறுப்பை அதிகரிக்கும் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சக்தி வாய்ந்த மற்றும் வயதான நபர்களுடைய உதவியை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அவர்கள் உங்களுடைய வணிகத்திற்கு மதிப்பு மிக்க கூடுதலாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னோக்கி நகர்த்த உங்களுக்கு ரொம்பவே அவங்க உதவியாக இருப்பார்கள். அவர்களுடனான உங்களுடைய தொடர்புகள் இனிமையாக இருக்கும். மேலும் உங்களுடைய வியாபாரத்துல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு நிதி சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய நிதி நிலைமையை பார்க்கும்போது மாதத்துடைய தொடக்கத்துல வியாழன் மற்றும் புதனும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்திலையும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் உங்களது பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால உங்களுடைய வருமானத்துல நல்ல ஒரு அதிகரிப்பானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதமானது நிதி ரீதியான பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நிதி ரீதியாக ஓரளவுக்கு முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் வியாழன் இந்த மாதம் முழுவதுமே இந்த வீட்டிலேயே இருக்க போகிறார். உங்களுடைய நிதி நிலைமை வியத்தக்கு முறையில மேம்படும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பார்த்து இருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கான ஒரு நிதி ரீதியான முன்னேற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலுமே உங்களுடைய கிரகங்களுடைய தாக்கத்தால நீங்க வேலைகள்ல சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுடைய வருமானத்தை பாதிக்கலாங்க. இருந்தாலுமே நீங்க கடினமாக உழைத்தால் நீங்க நல்ல வாழ்க்கையை சம்பாதிக்கலாம். அதாவது நல்ல வாழ்க்கையையும் நல்ல வருமானத்தையும் சம்பாதிக்கலாங்க. வியாபாரத்துல குறிப்பிடத்தக்க லாபம் கிடைக்குங்க. மாதத்துடைய இரண்டாம் பகுதியில அரசாங்கத்துறை குறிப்பிடத்தக்க வெகுமதிகளை வழங்க முடியுங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக அவ்வப்போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே அந்த தடைகளை தாண்டி பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல வலுவான முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு ஆரோக்கியமானது எப்படி அமைய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் இந்த ஏப்ரல் மாதமானது கலவையான பலன்களை கொடுக்க போகுதுங்க. அதாவது ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயும் சனியும் இணைவதால, பத்தாம் வீட்டில் ராகு சூரியன் சுக்கிரன் இணைவதால உடல் ரீதியான சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாங்க. எந்த வகையிலங்க ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொண்டைகள், அதே போல் பார்த்தீங்கன்னா தலைவலி போன்றவையெல்லாம் ஏற்படலாங்க. அதே போல் தாங்க முதுகு வலி கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இந்த மாதத்தில் ஜாஸ்தியாகவே இருக்குது. எனவே உடல் சோர்வை தவிர்க்கவும் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் பணிகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. மாதத்துடைய இரண்டாம் பாதியில் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைத்தாலுமே ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மாத இறுதி வரைக்குமே உங்களுடைய இரத்த அழுத்தத்தையும் கண்காணிக்க வேண்டுங்க. இது ஒழுங்கற்றதாக இருக்கலாம். எச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு கண் வைத்து இருப்பதால நீங்க நல்ல ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து மிக மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது. அதாவது நீங்க ஒரு காதல் உறவுல இருந்தால் மாதத்துடைய ஆரம்பம் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா புதன் மற்றும் வியாழன் ஐந்தாவது வீட்டை குறிக்குங்க. இது உங்களுடைய தகவல் தொடர்பு திறன்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய இதயத்தை உங்களுடைய காதலிக்கு வழங்கவும் பார்த்தீங்கன்னா உங்களை அனுமதிக்கிறது. அவர்களுடன் உங்களது ஒவ்வொரு உணர்ச்சியையுமே வெளிப்படுத்துவீர்கள். அது அவர்களுக்கு மிகவுமே சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. மேலும் அவர்கள் உங்களை முழுவதுமாக நேசிக்க தொடங்குவார்கள். ஆனாலுமே ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு தேதி முதல் உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் வீட்டிற்குள்ள நுழைந்து ஐந்தாம் வீட்டிற்கு வரும்போது சில சர்ச்சைகளானது இருக்கலாங்க. காதல் உறவுகள்ல உங்களுடைய இருவருக்குள்ளேயும் எல்லாமே நன்றாக நடந்தாலுமே கோபமும் சண்டையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே அமைஞ்சிருக்குங்க. எனவே பொறுமையாக இருங்க. உங்களுடைய உறவை சீராக வைத்து இருக்க பல விஷயங்களை நீங்க புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே பெரிய பிரச்சனைகள் ஏதும் வராது. திருமணமானவர்களை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மாதத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையால சில பலன்கள் கிடைக்குங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் அமையுங்க. நீங்க அவருடைய பெயர்ல இல்லைன்னா அவருடன் கூட்டு சேர்ந்து எந்த ஒரு தொழிலை நடத்தினாலுமே இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் கூடுதலான நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த மாதம் குடும்ப சண்டைகள் நிறைந்து இருக்குங்க. பத்தாம் வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன், கேது ஆகியோர் இருப்பதாலையும் பிற்போக்கான புதன் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டில் நுழைவதாலையும் அனைத்து கிரகங்களின் நான்காம் வீட்டை பார்ப்பதாலையும் குடும்ப வாழ்க்கையில டென்ஷன் ஆனது உச்சத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை அவ்வப்போது பிரச்சனையாக இருக்கலாங்க. மேலும் நீங்க அவர் மீது அக்கறை காட்ட வேண்டும். அவர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியதாய் இருக்கக்கூடும். எனவே கவனமாக இருங்க மற்றும் அவரது உடல்நிலையை சரிபார்த்து கொள்ளுங்கள். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பிற்போக்கான புதன் பத்தாவது வீட்டிற்குள்ள நுழைந்து நான்காவது வீட்டை பார்க்கறாரு.
இது குடும்பத்துல அதிக வாய்மொழி சண்டைக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. பகிரப்பட்ட கண்ணோட்டங்களில் உள்ள வேறுபாடுகள்ல குடும்பத்தில் ஒரு வார்த்தை போருக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவருக்கு ஒருவர் சங்கடப்படுத்தக்கூடிய முயற்சியானது இருக்கலாங்க. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பத்தாம் வீட்டில் நுழைவதால இந்த நிலையானது இன்னுமே கொஞ்சம் மோசமடையக்கூடும். எனவே மன அமைதியை பெற சிறிது நேரம் கட்டுப்பாட்டுடன் பேசுவது நல்லதாக இருக்கக்கூடுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.